எழுகவே படைகள் எழுகவே.
நாச்சியார்புரத்தில் தோழர் ராஜாங்கம் 4ஆம் ஆண்டு நினைவேந்தல். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் நாச்சியார்புரத்தில் பீடி தொழிலாளர்களின் சமரசமற்ற போராளி தோழர் எம். ராஜாங்கத்தின் 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்காசி மாவட்ட CITU மாவட்ட செயலாளர் மணிகண்டன் தலைமை தாங்கினார். நெட்டூர் ஊராட்சி மன்றம் தலைவர் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியன், மகாலட்சுமி, வனிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். CITU மாநில தலைவரும் முன்னாள் MLAவுமான சவுந்தரராசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தோழர் ராஜாங்கம் நினைவு இடத்தில் CITU கொடியை ஏற்றி வைத்து மலர் வளையம் வைத்து வீர வணக்கம் செலுத்தினார். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் சிறப்புரையாற்றினார். இந்த நினைவேந்தல் நிகழ்வில் CITU, CPM மாநில, மாவட்ட, தாலுகா, கிளை பொறுப்பாளர்கள் மலர்தூவி தோழர் ராஜாங்கத்திற்கு வீர வணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்வில் பீடி சங்கம் மாநில பொதுச் செயலாளர் திருச்செல்வன், CITU மாநில துணைத் தலைவர் மகாலட்சுமி, CPM மாநில குழு உறுப்பினர்கள் சுகந்தி, KG Bhaskaran, Veeranam ஊராட்சி மன்ற தலைவர் வீரபாண்டியன், நெட்டூர் ஓய்வு காவல் உதவி ஆய்வாளர் சங்கர், ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், CPM மாவட்ட செயலாளர் முத்துப்பாண்டியன், நெல்லை மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம், CITU மாவட்ட தலைவர் அயூப்கான், விவசாய சங்கம் மாவட்ட செயலாளர் கணபதி, CITU மாவட்ட செயலாளர் நெல்லை முருகன், மாவட்ட தலைவர் பீர் முகமது ஷா, பொருளாளர் தர்மராஜ், ஆட்டோ சங்கம் வன்னிய பெருமாள், CWUFI மாவட்ட செயலாளர் லெனின்குமார், CPM ஒன்றிய செயலாளர் பாலு, மேனகா, திமுக பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டி, ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் கவுன்சிலர் மோகன்லால், சோனா மகேஷ், நெட்டூர் திமுக கிளை செயலாளர் கணேசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பீடி சங்க நிர்வாகிகள், தோழர் ராஜாங்கத்தின் குடும்பத்தினர்கள் மற்றும் உறவினர்கள், நெட்டூர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தோழர் ஆர். வரதராஜன் நன்றி கூறினார். நாச்சியார்புரத்தில் நடைபெற்ற தோழர் எம். ராஜாங்கத்தின் 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.